கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இப்போ யாருக்குமே தெரிய மாட்டேங்குதுங்க. கடையில் கூட கிடைக்க மாட்டேங்குது. நம்மலாம் சின்ன பிள்ளையில அம்பிசாயை கொண்டு போய் கடையில் இந்த தேங்காய் மிட்டாயை வாங்கி சாப்பிட்டா தான் அந்த நாளே ஓடும். தேங்காய் மிட்டாய் நம்ம ஸ்டைலில் பார்க்கலாமா? துருவின தேங்காயை நல்லா கடாயில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஈரப்பதம்லாம் போகணும். அப்படி இல்லைன்னா டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அதுக்கு பாதி அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. மண்டை வெல்லமாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மண்டை வெல்லத்தை காய்ச்சி ஊற்றிக்கலாம். ஆனால் இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி இதுலேயே வெந்து வந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காய்ச்சி ஊற்றுனாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் வந்து நல்லா மெல்ட்டாகி வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மெல்ட்டாகி வந்துருச்சா? இன்னும் நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. இன்னும் கெட்டியாக வரணும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிருக்கு. அந்த வெல்லம் எல்லாமே நல்லா கேரமலைஸ் ஆகுது. இன்னும் கைவிடாமல் கிண்டுங்க. இன்னும் நல்லா கெட்டியாக வரணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் அதிலேயே வெந்து வரணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வறுத்தரைச்ச அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா வீட்டில் உள்ள அரிசி மாவு போட்டுக்கோங்க. வறுத்தரைச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டு கெட்டி கிண்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே கெட்டியாகும். நம்மளுக்கு நல்லா ஒரு நல்லா கெட்டி பதம் வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் மிட்டாய்க்கு தேங்காய் எண்ணெய் தான் அழகு. அதனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கைவிடாமல் நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கெட்டியாகிக்கிட்டே இருக்கும். இன்னும் நல்லா கெட்டி பதம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டுங்க. கைவிடாமல் நல்லா கிண்டிக்கலாம். தொடர்ந்து சட்டியில் ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து கிண்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டு திரண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ் நம்மளுக்கு இறக்குறதுக்கு. இப்போ ஒரு தட்டெடுத்து அதில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து இதில் போட்டு நம்ம நல்லா ஆற வைக்கலாம். தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தட்டில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறட்டும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்தோடனே கொஞ்சமாக எடுத்து நல்லா பால்ஸ் மாதிரி உருட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு லட்டு மாதிரி சாப்பிட தான் பிடிச்சது. அதனால் நான் நல்லா பால் மாதிரி உருட்டிக்கிட்டேன். உங்களுக்கு கடையில் வாங்குற மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு வாட்டர் can மூடி எடுத்து ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எல்லாத்தையுமே வச்சுக்கலாம்.
இந்த தேங்காய் மிட்டாயை உடனே சாப்பிடாம ஒரு நாள் நல்லா வெயிலில் ட்ரை ஆன பிறகு சாப்பிட்டிங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு பவர் வரும். Thank you.